நிறைய பேர்த்த பார்த்து நம்ம பெருமூச்சு விட்டுருப்போங்க. இவங்களுக்கெல்லாம் ஏதோ லக் இருக்குது, நமக்கெல்லாம் எங்கேங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த லக்கை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சிருப்போம். நமக்கெல்லாம் அந்த லக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா, நம்ம காலம்லாம் உழைச்சி உழைச்சி ஓடி ஓடி நம்ம தேஞ்சிருவோம் மாட்டாக்கே அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸில் போயிட்டுருக்கவங்க கண்டிப்பாக உங்களுக்கும் லக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இந்த பிக்சரில் வர மாதிரி உங்கள் இரண்டு கைகளையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ, சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அந்த விஷயத்தை நல்லா யோசிச்சுக்கோங்க. அது நடக்கும் நடக்கும்னு நினச்சிட்டு, நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிக்சரில் இருக்க மாதிரி உங்கள் கைகளை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இரண்டு கைகளையும் அதே மாதிரி வச்சுட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு இருக்குது. இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது, எப்போ வேணாலும் சொல்லலாம். காரியேஷு சர்வதா அப்படிங்கிற இந்த வார்த்தையை ஒரு 3 நிமிஷம் மட்டும் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் செய்யணும், எங்கே உட்காந்து செய்யணும், எப்படி செய்யணும், என்ன ரூல், இதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். எப்படி வேணாலும் செய்யலாம். ஜஸ்ட் கைகளை மட்டும் இப்படி வச்சுட்டு இந்த வார்த்தையை 3 நிமிஷம் கண்டிப்பாக சொல்லுங்கள். லக்குங்கிறது எப்படி வரும், எங்கேருந்து வரும்லாம் தெரியாது, பட் தானாக உங்களை தேடி வரும். கண்டிப்பாக சொல்லுங்கள்.